இதுவரை நீங்க பார்த்துடாத ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறேன். தாய்லாந்தோட வடகிழக்கு மாகாணம் சொக்கன்னொக்கன். இந்த மாகாணத்தோட மையப்பகுதியில இன்றைய நவீன உலகிலிருந்து விலகி அமைதியான சூழல்ல ஒரு பழங்கால சிவன் கோயிலோட எச்சங்கள் இருக்கு. இந்த மறக்கப்பட்ட கோயில் ஒரு காலத்துல சக்தி வாய்ந்த பேரரசுகளான தென்னிந்தியாவின் தமிழ் சோழர்கள் முதல் கம்போடியாவின் கெமுர் ஆட்சியாளர்கள் வரை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் நீளும் தொடர்பின் கதையை சொல்லுதுங்க. ஆனா 13ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் இந்த தொலைதூர தாய் கிராமத்துல எப்படி வந்தது? தமிழ் மற்றும் கெமுர் உறவை பற்றி இந்த இடிபாடுகள் என்ன ரகசியங்களை வச்சிருக்கு? வாங்க இன்னைக்கு இதை பத்தி முழுமையா பார்க்கலாம். இந்த கோயிலோட தோற்றத்தை புரிஞ்சுக்கிற நாம 800 ஆண்டுகளுக்கு முன்பு தென்கிழக்கு ஆசியாவில் ரெண்டு பெரிய சக்திகளான சோழர்கள் மற்றும் கெமுர் பேரரசுடைய உறவு, வர்த்தகம் மற்றும் அரசியல் ஆதிக்கம் செலுத்திய காலத்துக்கே போகணும். கம்போடியாவின் கெமுர் ஆட்சியாளர்கள் தங்களோட உச்சத்துல இன்றைய தாய்லாந்து, லாவோஸ் மற்றும் வியட்நாமின் சில பகுதிகள் உட்பட பெரிய பிரதேசத்தை கட்டுப்படுத்தி வந்தாங்க. ஆனா அவங்க பேரரசு ஒன்றும் தனிமைப்படுத்தப்படலை. கடல் தாண்டி சக்தி வாய்ந்த சோழர்கள் ஏற்கனவே இந்திய பெருங்கடல்ல பெரும் ஆதிக்கத்தை செலுத்தினதோட தங்கள் படையை அங்க நிலைநிறுத்தியிருந்தாங்க. வர்த்தக வழிகளை கண்டுபிடிச்சதோட தென்கிழக்கு ஆசியாவில் கடற்படையெடுப்புகளையும் நடத்தியிருந்தாங்க. தமிழ் வணிகர்கள், மதகுருக்கள் மற்றும் கட்டிடக்கலைஞர்கள் இந்த பகுதி முழுவதும் விரிவான பயணம் செஞ்சு நம்மோட மரபுகள், மத நம்பிக்கைகள் மற்றும் கட்டிடக்கலை நிபுணத்துவத்தையும் இந்த பகுதி முழுவதும் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இந்த தொடர்பு கெமுர் கோயில்களோட கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்புல தெளிவாகவே தெரியும். இப்படி ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, நூற்றுக்கணக்கான சிவன் கோயில்கள் தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கு. பெரும்பாலானோருக்கு கெமுர் சாம்ராஜ்யத்தால் கட்டப்பட்ட அங்கோர் what, Bayan கோயில் போன்றவை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் மற்ற கோயில்களை பற்றி தெரிஞ்சிருக்காது. நான் முயற்சி எடுத்து இந்த ஒவ்வொரு கோயிலை பற்றியும் பதிவு செஞ்சுக்கிட்டு வர்றேன். உங்களோட தொடர்ச்சியான ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.